ஈசு கிசு இனிய நாமத்தினாலே இந்த காலையிலே உங்களோட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்பொழுதும் எல்லாரும் ஜபத்துக்கு ஆயத்தமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசத்தோடு இருக்கிறேன் அனைவருடைய கேள்வி ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ண ஆண்டவ் கேட்பாரா மூன்று விதமான காரியத்தில் மனசு இருப்பாங்க ஒன்று நான் ஜோம் பண்ண கேட்பாரா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் என்னுடைய கஷ்டம் கத்திரக்கு தெரியும் இன்னொன்று என்ன பண்ணாங்க என்னுடைய தேவைகளை கத்தலே சந்திக்கிட்டோம் சொல்லுவாங்க ஆனால் இன்னைக்கு ஏன் ஜப கேட்கப்படலை அப்படின்னா மத்தியோ இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல தெளிவாக சொல்லியிருக்கிறது வசனம் எடுத்த வாசிங்கள் மேலும் மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் விசுவாசம் உள்ளவர்களாக ஜபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார் இந்த நாளிலே கத்துடைய வாக்குத்தத்தம் உங்கள் விசுவாசத்தை ஆக கடவுது உங்களுக்கு ஒரு ஆண்ட ஒரு நல்ல பெயர் கொடுத்துக்க என்னதுங்களா நீங்க விசுவாசி விசுவாசினா நம்ம ஆண்டுடைய வார்த்தை நம்பதான் விசுவாசிகள் விசுவாசித்தால் தேவடைய மகிமை காண்பாய் நம்ம என்ன செய்யறோன்னா ஜெபிக்கிறோம் வேதத்தை வாசிக்கிறோம் ஆனாலும் விசுவாசம் இல்லாமல் என்ன பண்ணுறோம் விட்டு விடுகிறோம் உங்கள் தேவையை கத்திரிடத்துல சொல்லணும் அது மட்டும் இல்லை சொல்லி நீ என்ன செய்யணும்னா விசுவாசமாக கத்தர் செய்ய அளவுக்கு நீங்கள் கத்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கணும் அதுதான் விசுவாசம் இயேசு கிறிஸ்து மாம்சில் வாழ்ந்த போது உன் விசுவாசபடி ஆக கடவுது நீ விசுவாசபடி உனக்கு ஆக கடவுது ஆண்ட சொன்னார் அப்ப நீங்க ஜெபிக்கும் ஜெபம் ஜபம் காலத்தாமதமான என்ன செய்வாங்கன்னா அற்பமாக நாங்கள் ஜெபம் பண்ண ஆண்ட கேட்பார கேட்க மாட்டார்ன்ற நம்ம விழுந்து விடுகிறோம் என்னை விசுவாசியன் என்னென்னு பெரிய காலங்கள் செய்வான்னு சொல்லுகிறார் அப்ப இன்னைக்கு இயேசு கிறிஸ்தகத்தில் ஒரு நூற்றுக்கு அதிபதி வந்தார் ஒரு நூறு தொழிலாளிகள் அவற்றை பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் வேலைக்கார மிகுந்த வியாதியிலே படுத்து படுக்க இயேசுவே நீங்க என் வீட்டுக்கு வர நான் பாத்திர நல்ல ஆனா நீங்க விசுவாசித்தீங்கன்னா என்னுடைய வேலைக்காரன் பிழைப்பான் அப்படின்னாங்க அப்ப அந்த அதிபதி சொல்றாரு நூற்றுக்கு அதிபதி என் வீட்டுக்கு வர நான் பார்த்தேன் அல்ல நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க வேலைக்கால் விளைப்பான் என்ன நடந்தது இவர் கேட்டுட்டு போனாங்க விசுவாசத்தோட நூற்றுக்கு அதிபதி போறாரு மத்திய எட்டு எட்டு வாசிங்க நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்திரமாக ஆண்டவரே நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திர அல்ல ஒரு வாரத்தை மாத்திரம் சொல்லும் அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு என் வீட்டுக்கு வர நான் தகுதி இல்லை ஆனால் என் வேலைக்காரன் பிழைப்பான் ஆண்டோ சொல்லிட்டு நூற்றுக்கு அதிபதி என்ன வியாதிப்பட்ட அவருடைய தொழிலாளி அவருடைய போய் பார்க்க போறார் அதே மத்தியோ எட்டாம் அதிகாரம் பத்து வருஷ வாசிங்க இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் பதிமூணாம் வருஷத்துல என்ன இருந்தும் பார்ப்போம் பின்பு இயேசு பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி நோக்கி நீ போகலாம் நீ போகலாம் நீ விசுவாசித்தபடியே கடவுள் என்றார் அந்த அவன் ஆமீன் இவர் சொன்னவுடனே அவர் சொன்னாரு இவர் விசுவாசித்தார் நூற்றுக்கு அதிபதி ஆனா போய் பார்க்கும் அந்த வேலைக்காரன் சுகமாயி துள்ளி குதிச்சான் நீ விசுவாசிக்கிறவனு கீழாம ஆகும் உங்கள் விசுவாசப்படி ஆக கடவுது உங்க விசுவாசத்தை குலைக்கிறதான பிசாசு தான் நீ ஜோம் ஆண்டவர் கேட்பாரா நிச்சயமா சொல்றேன் விசுவாசப்படி உங்களுக்கு ஆக கடவுது இன்று முழங்கால் படுங்க கத்திர நம்புங்க விசுவாசமா இருங்க ஆண்டவர் உங்களுடைய எல்லா பிளைவின எப்படி அந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவர் இது வைக்கல இசைவேல் கூட்டத்தனை இப்போ ஏற்பட்ட மனுஷன் நான் பார்த்தது அதே மாதிரி சொல்றாரு போய் பார்க்குறாரு அந்த வேலைக்காரன் சுபாத்த தேவன் கொடுத்தாங்க இல்லையா நீ விசுவாசித்தா தேவடைய மகிமையை காண்பாய் கண்களை மூடி நம்ம சேப்பிப்போம் ஆண்டவரே விசுவாசத்தை மட்டுப்படுத்தாதீர்கள் வேதம் இருக்குதுப்பா விசுவாசத்தை குலைக்கிற பிசாசோட வேலை ஆனால் இன்னைக்கு அப்பா அந்த அதிபதி கேட்டார் இயேசுவே நீங்கள் என் வீட்டுக்கு ஒரு நாள் நல்லா ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க இன்னைக்கு நூற்றுக்கதிபதி போல யாரெல்லாம் விசுவாசத்தோடு காத்திருக்காங்களோ என் வியாதி மாறும் என் கண்ணீர் மாறும் என் தடையை மாறும் என் வேதனை மாறும் இதை பார்த்து கொண்டு யாரெல்லாம் அந்த வீட்டில் கிண்டுக்கு விசுவாசிக்கு இன்னைக்கு விசுவாசிங்க நீங்க நீங்க விசுவாசிங்க ஆண்டு ஒரு ஏன் வியாதி மாறும் என் கடன் மாறும் என் வியாகுலம் மாறும் இன்னைக்கு கத்தர் அந்த விசுவாச அபிஷேகத்தின் ஆவியை உங்கள் மேல் ஊற்றுவா அப்பா என் ஜனங்கள் அந்த விசுவாசிக்க முடியாது இருக்கிற அந்த பொல்லாத சத்துருவைய அதை விட்டு அகண்டு போக முடியாது நாங்கள் சொப்பிக்கிறப்பா இன்னைக்கு கத்தர் என் ஜனங்களை இதெல்லாம் விண்ணப்பம் விண்ணப்பாங்களோ இன்றைக்கு அவங்களுடைய ஆக்கடை ஜெபிக்கிறோம் இயேசுவின் பிதாவே ஆமை நிச்சயமாகவே நீங்கள் விசுவாசத்தோடு யாரெல்லாம் நீ காத்து இருக்கீங்களோ இன்றைக்கு கத்தர் ஒரு பெரிய அற்புதம் செய்வார் ஆமீன்